டிசம்பர் மாதம் 6ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு எதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கு எதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். திருப்பாடல் 27 1 முதல் 3 முடிவுள்ள வசனங்கள். தாவீது ராஜாவோடு இணைந்து எங்கள் ஒளியும் எங்கள் மீட்புமானவரே, எங்கள் அடைக்கலம் எங்கள் கேடகமானவரை, உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் தாய் கன்னிமரியாளோடு எல்லா வானத்துதர்களோடு புனிதர்களோடு காவல் சமணசுகளோடு மறை சாட்சிகளோடு வேத சாட்சிகளோடு நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எங்களுக்கு அடைக்கலமும் எங்கள் ஆற்றலுமாய் இருக்கிறவரே, நீர் ஒருவரே அப்பா எங்களுடைய எல்லாவற்றையும் ஆய்ந்தறிந்திருக்கிறவராயிருக்கிறீர். எங்களுடைய கடந்த காலம், எங்களுடைய நிகழ்காலம், எங்களுடைய எதிர்காலம் எல்லாம் உம்முடைய கரத்தில் உள்ளது. உமக்கு மறைவாக ஒன்றுமில்லை, உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை ஆண்டவரே. அப்பா எங்களை நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கிற எங்கள் நல்ல தகப்பன் நீர் ஒருவரே ஐயா. அப்பா நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் ஆடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் குடியிருக்க வேண்டும், ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும், அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தன்னுடைய ஆவலை தன்னுடைய ஏக்கத்தை அறிக்கையிடுவது போல இந்த ஜெப வேளையில எங்களுடைய ஆவல் எங்களுடைய ஏக்கம் எல்லாம் உம்முடைய சமூகத்தில் அப்பா நாங்கள் இருக்க வேண்டும், உம்மை நாங்கள் காண வேண்டும், உம் அழகை நாங்கள் ரசிக்க வேண்டும், உம் அன்பை நாங்கள் ருசிக்க வேண்டும். ஒரு மனதாய் ஒரு குடும்பமாய் திருச்சபையாய் உம்முடைய சன்னிதானத்துல இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்முடைய பாதத்தில் அமர உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாக எங்களுக்கு முன்பதாக பின்பதாக எங்களுக்கு வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றி நீர் சூழ்ந்து நின்று எங்களை நீர் பாதுகாக்கிறீரே, எங்களை ஆசீர்வதிக்கிறீரே. நீருள்ள மேய்ச்சலுக்கு ஒரு நல்ல ஆயனை போல எங்களை நடத்தி செல்லுகிறீரே. அப்பா எங்கள் தாகத்தை தணிக்கிறீரே, எங்கள் பசியை ஆற்றுகிறீரே, எங்கள் தலையில் நறுமண தைலத்தை பூசி எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. ஒரு நல்ல ஆயனை போல அப்பா காயப்பட்டு கீழே விழும்பொழுதெல்லாம், நொறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு சமுதாயத்தினால புறம் தள்ளப்பட்டு கீழே விழும்பொழுதெல்லாம் அப்பா இருதயங்கள்ல கவலையும் கண்ணீரும் பெருகும் பொழுதெல்லாம் எங்களை சுற்றி நெருக்கடிகளும் எங்களை சுற்றி இன்னல்களும் இடையூறுகளும் எங்களை சுற்றி அப்பா கடலின் அலைகளைப் போல ஓயாமல் எங்களுக்கு எதிராக எழும் பொழுதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறதே உமக்கு நன்றி அப்பா. எங்களை தப்புவிக்கிறீரே உமக்கு நன்றி. தகப்பனை போல தாயை போல எங்களை அப்பா மார்போடு சேர்த்து அணைக்கிறீரே உமக்கு நன்றி. நிறைவான அன்பு நாள் உலகம் தர முடியாத சமாதானத்தினால் எங்களுக்கு நிறைவை தருகிறீரே உமக்கு நன்றி அப்பா.
அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவராயிருக்கிறீர். அழைத்தவர் நீர் நிறைவுள்ளவராயிருப்பது போல எங்களையும் நிறைவுள்ளவர்களாய் நீர் மாற்றுகிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். வானத்தின் பலகணிகளை நீர் எங்களுக்காக திறக்கிறீர். கையிட்டு செய்கிற வேலைகளை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி தருகிறீர். எங்களை சந்திக்கின்ற மனிதர்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாகவும் அவர்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் நீர் மாற்றி தருகிறீர். நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உம்முடைய பிரசன்னத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிற ஒரே கடவுள் நீர் ஒருவர் மட்டுமே ஐயா. உம்முடைய இருதயம் எங்களுக்காகவே துடிக்கின்றது. உம்முடைய பரிசுத்த பேரன்பு எங்களுக்காகவே, எங்கள் ஒவ்வொருவருக்காகவே துடிக்கிறது என்று சொல்லி நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை பற்றி நினைவாகவே இருக்கிற உம்மை நாங்கள் அநேக நேரம் நினைக்க மறந்தாலும், அப்பா உம்முடைய அன்புக்கு எதிராக எழுந்தாலும், உம்முடைய பிரசன்னத்தை உணராமல் போனாலும், அப்பா எங்களை நினைவாகவே எங்களை சுற்றிலுமே உம்முடைய கண்கள் இருக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி ஆண்டவரே. போராட்டங்களுக்காக நன்றி ஐயா. கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளுக்காக நன்றி. கரடு முரடான பாதைகளுக்காக நன்றி. கோணலான பாதைகளுக்காய் நன்றி. வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை கைவிடுவதும் இல்லை அப்பா. ஒரு நல்ல ஆயனை போல எங்களை தூக்கி சுமக்கிறீர். நன்றி அப்பா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் கரடுமுரடான பாதைகளிலும் ஏற்ற தாழ்வுகளிலும் மேடு பள்ளங்களிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. உம் துணையோடு எப்பதிலையும் தாண்டுவேன், உம் துணையோடு எப்படியும் நசுக்குவேன் என்று சொல்லி தாவீது ராஜா உம் துணையோடு எல்லா விதமான போராட்டத்தையும் வெற்றி கண்டது போல எங்களோடு கூட இருந்து போராட்டங்களை வெற்றி கொள்ள, இந்த உலகத்தை வெற்றி கொள்ள, பாவத்தை மேற்கொள்ள, சகல விதமான சாத்தானின் தந்திரங்களையும் முறியடிக்க தேவையான உடைய பரலோக வல்லமையினால் நீர் எங்களை இடைகட்டுவதற்காக நன்றி ஐயா. அமைதி தரும் ஆண்டவர் சாத்தானை எங்கள் காலடிகளில் முறியடிக்கிறக்கூடிய வல்லமை தருகிறீரே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாய் நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி. என்ற நற்செய்தியிலும் கூட அப்பா உம் மீது கொண்ட நம்பிக்கையினால் பார்வை பெற்ற இருவரை நாங்கள் குறித்து வாசிக்கிறோம். எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி கத்திய இரு பார்வையற்ற மனிதர்களை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, நீர் உம்முடைய பணி வாழ்வில் செய்த வல்ல செயல்களை, அரும் அடையாளங்களை ஏதோ இரு வகையாக நாங்கள் பிரிக்க பார்க்கிறோம். மக்கள் மீது பரிவு கொண்டு நீர் தாமாக செய்த வல்ல செயல்கள் ஒரு வகை. இதில் 38 ஆண்டுகளாய் உடல்நலமற்றிருந்த மனிதரை நீர் குணப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். கை சூம்பியவரை நலப்படுத்தலை பார்க்கிறோம். கூன் விழுந்த பெண்மணியை நலப்படுத்தலை பார்க்கிறோம். இரண்டாவதாக மக்களிடம் இருந்த நம்பிக்கை கண்டு நீர் அவர்களுக்கு நலமளித்ததை, வல்ல செயல்களை செய்ததை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நற்செய்தி வாசகத்திடம் பெறும் பார்வையற்ற இருவருக்கு அப்பா நீர் பார்வையளிப்பது இதில் அடங்குவதா இருக்கிறது. ஆமாண்டவரே, நீர் ஊரை விட்டு வெளியே போய்க் கொண்டிருக்கின்றீர். அப்பொழுது பார்வையற்ற இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி உரக்க கத்திக்கொண்டே உம்மை பின்தொடர்கின்றார்கள். தோ நீர் மக்கள் மீது இறங்கக்கூடியவர், இரக்கமுள்ள தெய்வம், உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை ஒரு நாளும் கைவிடாத தெய்வம், உம்மை நாடி தேடி வருகிறவர்களை ஒரு நாளும் புறம் தள்ளாத தெய்வம். ஆமாண்டவரே, இந்த பார்வையற்ற இருவர் மீது இறங்கி அவர்களுக்கு பார்வையளிக்கின்றீரே. தோ அதற்கு காரணமாக அப்பா அவருடைய விசுவாசத்தின் காரணமாக அவர்களுக்கு பார்வையை கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இறங்கும் என்று கத்திக்கொண்டே அந்த பார்வையற்ற இருவர் மீது நீர் மனம் இறங்குகின்றீர். அப்பா உம்மிடம் வரவழைத்து நான் இதை செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ நீர் வல்ல செயல்களை செய்ததை நம்பி இதோ உம்மால கூடும் என்று சொல்லி நம்பினார்கள். உம்மால் கூடும், எல்லாம் கூடும் என்று சொல்லி ஆமையா நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னதின் மாத்திரத்துல அவருடைய நம்பிக்கை நிமித்தமாக அவர்களுக்கு பார்வையை கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் அப்ப அநேக நேரம் எங்களிடம் ஆழமான நம்பிக்கை இல்லாமல் போய்விடுகிறது. எங்கள் வாழ்க்கை அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண முடியாததற்கு காரணம் ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கையின்மைதான் அநேக நேரம் காரணமாயிருக்கிறது ஆண்டவரே. இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார் என்று சொல்லி 1 யோவான் 5:5 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா நீரே இறைமகன் என்று சொல்லி நற்செய்தியில் வருகின்ற இந்த பார்வையற்ற இருவர் நம்பினார்கள், சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள், விடுதலையை பெற்றுக்கொண்டார்கள். அப்படியாக நாங்களும் ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்களுக்கு எல்லாம், நீர் ஒருவரே எங்களுக்கு சுகம் தரும் தெய்வம், நீர் ஒருவரே எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற சர்வ வல்லமையுள்ள எல்ஷடாய் என்று நம்பி விசுவசித்து உம்முடைய இருதயத்தை நாங்கள் பற்றி பிடிக்கும் பொழுது, அப்பா உம்மை நாங்கள் பற்றி பிடிக்கும் பொழுது உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்களுக்குள்ள செயலாற்றி இந்த உலகத்தையும் உலகத்திற்குரிய காரியங்களையும் இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களிலிருந்தும் வெற்றி பெற தேவையான வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக எங்களுடைய நம்பிக்கையோடு, எங்களுடைய நம்பிக்கை குறைபாடுகளோடு, எங்களுடைய பலவீனங்களோடு, உலகத்திற்குரிய போராட்டங்களோடு உடைய கரத்தில் அர்ப்பணம் செய்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய விசுவாச குறைவு அற்புதத்தை காண தடையாயிருப்பேன் எப்பா எங்களுடைய நம்பிக்கையின்மையை நீக்கி, எங்களுடைய அவிவிசுவாசத்தை நீக்கி, எங்களுடைய விசுவாசத்தை அதிகப்படுத்தும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களுடைய ஜெபமும் எங்களுடைய நம்பிக்கையும் அப்பா எங்களுடைய அர்ப்பணிப்பும் ஒன்று சேர்ந்து போக வேண்டும். எப்பொழுதும் என்னாலும் எந்நேரத்திலும் எங்களுடைய அர்ப்பணிப்பும் எங்களுடைய நம்பிக்கையும் எங்களுடைய ஜெபமும் குறைந்து விடக்கூடாது என்று சொல்லி எங்களை அர்ப்பணம் செய்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அந்த பார்வையற்ற குருடர்கள் கத்தினது போல, உம்மை நோக்கி கூவி அழைத்தது போல இந்த இரவு வேளையில அப்பா எங்களுக்குரிய எல்லா போராட்டங்களோடும் நாங்கள் உம்மை கூவி அழைக்கிறோம் ஆண்டவரே.
கூவி அழைக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுக்கிற தெய்வம் நீர் அல்லவா என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இதோ நான் ஆண்டவரை நோக்கி கூவி அழைத்தேன், அவர் எனக்கு செவி சாய்த்தார் என்று சொல்லி தாவீது ராஜா இதோ நீர் பதிலளித்தது நிமித்தமாக இதோ உம்மை கூப்பிடும் பொழுதெல்லாம் நீர் இறங்கி வந்து உம்முடைய விடுதலையை நீர் வெளியரங்கப்படுத்தினது நிமித்தமாக உம்மையே பற்றி கொண்டிருந்தாரே. அப்படியாக நாங்களும் எல்லா சூழ்நிலைகளும் உம்மையே பற்றி கொண்டு உம் நினைவாகவே உம் பிரசன்னத்திலே கலிகூர்ந்து மகிழ்ந்திருக்க தேவையான பரலோக வல்லமையினாலும் ஆற்றலினாலும் எங்களை இடைக்கட்டும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உலகமோ உலகத்திற்குரியவையோ பாவமோ பாவத்திற்குரியவையோ எதுவுமே உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டை, உம்முடைய வார்த்தையான வல்லமை கோட்டை, உம்முடைய தூய ஆவியானுடைய நெருப்பு கோட்டை எங்களை சுற்றிலும் சூழ்ந்து முத்திரையிடுவதாக. எங்களை எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்துக்கும் உலகத்திற்கும் பாவத்திற்கும் பாவக்கட்டு சாபக்கட்டு மரணக்கட்டுக்கும் எங்களை விலக்கி பாதுகாப்பதாக. அப்பா, இந்த நாட்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், புயல்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும், உயிரை இழந்து பொருளை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய நம்பிக்கையை பெற்றுக்கொள்வார்களாக. வரவிருக்கின்ற எல்லா விதமான இயற்கை அசம்பாவிதங்களில் நின்றும் எல்லா விதமான இயற்கை பேரழிவுகளில் நின்றும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படி உடைய பரலோகம் பாளையமிறங்குவதாக. தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்துக்குள்ள அப்பா, உம்முடைய தூய இருதயத்துக்குள்ள, உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்ற வல்லமையான கோட்டைக்குள்ள அப்பா எங்களை மூடி முத்திரையிடுகிறோம். எங்கள் குடும்பத்தை முத்திரையிடுகிறோம், எங்கள் உறவுகளை முத்திரையிடுகிறோம், எங்கள் உணர்வுகளை முத்திரையிடுகிறோம். எங்களுக்கு உண்டான யாவற்றையும் எங்கள் எல்லைக்கு உட்பட்ட எல்லாவற்றையும் நாங்கள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிடுகிறோம் ஐயா. தொடர்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு பலவீனங்களோடு குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு பொருளாதார குறைபாடுகளோடு கடன் பிரச்சனைகளோடு பிளவுகளோடு பிரிவினைகளோடு குடும்ப சமாதான குறைபாடுகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி எங்களை உமக்குகந்த பரிசுத்த பலிபீடமாக என்னுடைய இருதயத்தை நீர் மாற்றும்படிக்கு எங்களை அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளையும் அப்பா வேண்டிக் கொண்ட ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்ததை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.